Shanmugam bharani சீரியலில் இப்போ வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம சனியன் வந்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க ஒரு இடத்துல. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து மடக்கி வந்து பிடிக்கிறாங்க. என்னல்ல சனியை சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஆமாயா சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் கூட இருந்தால் என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது நான் என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எதுவும் முயற்சி எதுவும் செஞ்சிருக்க மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சனியன் என்னடா சொல்கிற, நீ என்ன முயற்சி செஞ்சாலும் இன்னைக்கு நீ அவ்வளோதான். ஐயா முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்க போறீங்க. இனிமேட் நான் எப்படா மாட்டிக்க போகிறேன்? இங்கே நடக்கிற விஷயம்லாம் யாருடா சொல்ல போறா சாட்சியா? ஏன் மணி வந்து சொல்லுவாள்ல. என்ன சொல்கிற? ஆமாம், நீங்கள் பண்ண எல்லா தில்லுமுல்லும் வந்து என் மனைவி கிட்ட சொல்லி வச்சுட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது உங்கள் ரூபத்தில் தான் வரும். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சண்முகத்துக்கிட்டேயும் நம்ம பரணிக்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் சொல்ல சொல்லியிருக்கேன். கோயிலில் நம்ம பண்ண விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் அந்த பொருளை எடுத்து ஸ்டேஷனில் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டேயா. இனிமேட்டு என்னை என்ன செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க ச்சே அப்படின்னு சொல்லி செம கடுப்பில் இருக்காங்க. எனக்கு மண்டே தான் ஆச்சு. அப்புறம் என்ன, நாளைக்கே வந்து நீங்கள் எல்லாரும் வந்து உள்ளே இருப்பீங்க, அதுவும் வீதி வீதியாக தெரு தெருவாக வந்து கூட்டிகிட்டு போவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது சரி வா அப்பாவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசா கெத்தாக வந்து மீசையை முறுக்கி விட்டுட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல என்னல அவன் ஃப்ரெஷ்ஷாக வந்து நிற்கிறான், அவனுக்கு என்ன பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, அப்பா உன்கிட்ட பேசணும்ப்பா. என்னது ஒன்றும் புரியலையே அத்தை, ஏதோ ஒரு ரகசியம் இருக்கத்த அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏய் என்னல்ல நீ என்ன கோழி ஆகிட்டியா இல்ல பயந்துட்டியா அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து முத்துப்பாண்டிய கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நீ கையில ஒரு பொருள் வச்சிருக்கலடா, அதை என்கிட்ட குடுறா, நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் வந்து சனியன் வந்து சிரிச்சுட்டே தான் இருக்காங்க. அப்பா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி வாசலுக்கு வந்து இழுத்துட்டு போறாங்க. சனியனும் பின்னாடியே வராங்க. என்னல்ல நம்ம என்னமோ அவனை பார்த்து பயந்து நிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. ஆமாப்பா பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயந்துதான் ஆகணும். நம்ம பண்ண ஏ டு இசட் எல்லா தில்லுமுலும் அவன் மனைவிக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணோம் அப்புறம் சண்முகத்துக்கிட்டையும் பரந்திக்கிட்டையும் அவன் மனைவி போய் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும்பா, பார்த்து கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியா பாட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி என்ன சனியா எனக்கு ஆப்பு வைக்கணுன்னே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னையா பண்ணுறது, உங்களோட கேடித்தனம்லாம் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது என்னைக்காவது நான் இந்த விஷயத்த வெளியில சொல்லிடுவேன்னு சொல்லி என்னைய அமுச்சு வச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா எல்லா உண்மையும் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து சொல்லி வச்சிருக்கேன். சனியா எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, உங்களுக்கு பதவி பெருசு, எனக்கு என் குடும்பம் பெருசு, அவ்வளோதான் வித்தியாசம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ என்ன இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், ஆனால் எனக்கு மட்டும் பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், முதல்ல ஒன்று அமுச்சு வச்சிருந்தா அடுத்து நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரியா அதெல்லாம் நடக்கிறப்ப பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி இல்லை இதுமாரி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா நீங்கள் மாட்டும் யோசிச்சுட்டே இருங்க, நான் உள்ளே போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, அம்மா உங்கள் கையால் ஒரு காஃபி போட்டு எடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சனி அண்ணனை வந்து பாக்கியத்துக்கிட்ட, என்னென்ன உங்களை துரத்தி துரத்தி அடிக்கலான்னு போனாங்க, ஆனால் கடைசியில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் அப்படியே வந்து அசால்ட்டாக வந்து நிற்கிறீங்க. ஆமாம்மா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சனியன் வந்து சமாளிச்சிருமா, எது நடக்கிறதோ அது எல்லாம் வந்து சுமூகமாக நடந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தாங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போக பார்க்குறாங்க. ஆனால் அது என்ன ரகசியம் என்ன எனக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து, இப்போ அவசியம் தெரிஞ்சுக்கணுமோ, நானும் இந்த வீட்டில் தானே இருக்கேன், மாமாவையும் உங்களையும் ஆஃப் பண்ணுற அளவு ரகசியம் இருந்துச்சுன்னா எனக்கும் கொஞ்சம் பெட்டராக தானே இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி, அதை ஒன்று நீ தெரிஞ்சுக்கிட்டு சாதிக்க போகிறதில்ல, மரியாதையாக நீ போ சரியா அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியனும் வேறு வழியே இல்லாமல் இனிமேட்டு நம்ம அடக்கி தான் வாசிக்கணும், ஓவரா தும்முறா ஆட்டம் போட்டோம் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பேரதிர்ச்சியாக வந்து இனிமேட்டு என்னடா செய்யணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் பிரியாணி எல்லாம் மாசா வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் அவங்க தங்கச்சியிலேருந்து எல்லாருக்கும் அப்பன்னு பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கு விரதம், பரணி வந்து பதவி ஏற்றுட்டு அங்கே சில பல விஷயம்லாம் செய்வா, அது வரைக்கும் நம்ம வந்து விரதம் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற, அது வரைக்கும் விரதமா, எதுக்குப்பா இந்த விரதங்கிற மாதிரி அங்கே இருக்கலாம் கேட்குறாங்க. சும்மா நேரு பட்டையை போடு, அப்பா அண்ணன் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டா அதெல்லாம் எதுவும் வாங்கிட்டுலாம் வரமாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதுக்கும் ஆசைப்படாதீங்க, அப்பாவே உனக்கு கடையில் வந்து வாங்கிட்டு வரம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்து, ஏய் நான் என்னென்னலாம் உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமால அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது லிஸ்ட்டு அவங்க வாங்கிட்டு வந்த லிஸ்ட்டே வந்து எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து சந்தோஷப்படுறாங்க ஒட்டுமொத்த குடும்பம். ஆனால் எதுவுமே கை கட்டினது வாய் கெட்டாதே, சாப்பிட முடியாதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறப்ப ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஏய் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு விரதம் அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ என்னடா கண்ட மணிக்கு எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்க, இதை என்னால் நம்பவே முடியல சண்முகம் அப்படின்னு சொல்றாங்க. விரதமா, எப்ப நீ விரதம் எடுக்கிறேன்ன, நான் குளிக்க போகும்போது தான் விரதம் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் நான் விரதம் வந்து எடுக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ காலையில் ஒரு பேச்சு சாயங்காலம் ஒரு பேச்சுன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது வந்து டைமிங் இருக்கும், நீ குளிக்க போகிறதுக்கு முன்னாடி குளிக்கிறதுக்கு அப்புறம்னு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேனா நான் என்னத்தை செய்வேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க ஒத்து மொத்த குடும்பமும். நீ சாப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சாப்பிட்டு வந்துட்டேன். சரி நீ அப்போனா வீட்டுக்குள்ளே வராத, காலையில் குளிச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் மாட்டு ஓரமாக இந்த வீட்டில் வந்து தூங்கக்கூடாதா, நாங்கெல்லாம் விரதம் இருக்கோம், நீ இந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்ததே தப்பு, நீ சாப்பிட்டு வர வந்தா உனக்கெல்லாம் வீட்டில் இடமே இல்லைன்னு குச்சி வச்சு அடிக்காத குறையா வந்து வீட்டை விட்டு வெளில வந்து துரத்துறாங்க. எல்லாரும் கேஷுவலாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சத்தம் மூட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஏய் சாப்பாடுலாம் நிறையா வாங்கியிருக்கேன்ல, இப்போ என்ன பண்ணுறது, இதெல்லாம் வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு இல்லை, யாராவது வாங்கலை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் ஒன்று வேணான்னு வீரலட்சுமி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தேனு வந்து கூப்பிட பார்க்குறாங்க. தேனு வந்து அப்பா இருக்காங்களே, அப்பா இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, நீ வா அப்படின்னு சொல்லும்போது பரணியும் வீரலட்சுமியும் நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வாசலுக்கு வந்து போகிறாங்க. ஆனால் அப்பா இருந்தாங்கன்னா திட்டுவாங்கண்ணே, என்னென்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்டா பிரச்சனையாயிட போகுது, ஏய் சின்ன பசங்களுக்கெல்லாம் விரதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, அப்படி இருக்கும்போது நீ நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம், சாப்பிடுமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அப்படியே பிரச்சனையும் வந்தாலும் நான் தானே உனக்கு சாப்பாடு வந்து கொடுக்குறேன், இங்கே பாரு உனக்காக என்னென்னலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சாப்பாடை வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விடுறாங்க. ஆனால் நீயும் சாப்பிடுன அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ ஆசைப்படுற நான் உனக்காக வந்து சாப்பிட்றேன், கொஞ்சோண்டு இடம் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா என்னென்னமோ வாசனை வருதுன்னு சொல்லி அவங்க என்னென்ன பொருள்லாம் வாங்கினாங்களோ அதை அப்படியே வரிசையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம் வாசலுக்கு வந்து பார்த்தா, உன் தங்கச்சி வந்து இது மாதிரி பண்ணி வச்சிருக்க, அவளையும் சாப்பிட வச்சிருக்க, உன்னையே நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னேன், இப்போ உன் தங்கச்சிக்கும் இதே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு தலானி ரெண்டு பாயை வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்புறம் அவ்வளோதான். அனுமா சின்ன பொண்ணு தானே மாமா, என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க பரணி, இதெல்லாம் இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, நீ நல்லபடியா ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி வீட்டில் வந்து விரதம் இருந்தா இவங்க இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கேருந்து போறாங்க. நிறைய சாப்பிட்டுட்டாங்க போல இருக்கு சண்முகம். அவங்களுக்கு வந்து முடியல, அப்படியே திணறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கொஞ்சம் சாப்பிட்டோமோ அப்பன்னு பார்த்து பரணி வந்து வராங்க அந்த இடத்துல. என்னடா நிறைய சாப்பிட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் வேஸ்ட் பண்ண விரும்பலன்னு இஞ்சி டீ போட்டுட்டு வந்து ரெண்டு பேர் கியூட்டாக அழகாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.